இப்போ நான் உங்கள்கிட்ட சில கேள்விகளை கேட்டு பார்க்குறேன், நீங்கள் அதுக்கு பதில் சொல்ல இயலுமான்னு பாருங்க. ஒரு கேள்வி என்னென்னா, மனைவி ஏதாவது பிரச்சனையை சொல்லும் போது அதற்கான தீர்வை கொடுக்க வேண்டும், இது சரியா அப்படின்னு நீங்கள் சொல்லி பாருங்க. ரெண்டாவது இன்னொரு கேள்வி, மனைவி கணவனுக்கு உபதேசிக்க வேண்டிய தேவை இருக்கும்போது உபதேசிக்க வேண்டும், சரியா இல்லாட்டி பிழையா? இந்த கேள்வி சரியா அல்லது பிழையா? பெண் அடுத்தவர்களோடு வைத்துள்ள தொடர்புகளின் வகைகள் ஊடாகவே தனது ஆளுமையை உணர்கிறாள். பெண் அடுத்தவர்களோடு வைத்துள்ள தொடர்புகளின் வகைகள் ஊடாகவே தனது ஆளுமையை உணர்கிறாள். சரியா அல்லாட்டி பிழையா? நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க? பெண்ணிடத்தில் கொடுப்பதிலேயே பிரச்சனை இருக்கிறது, ஆனால் அவள் எடுப்பதிலே சிறந்தவள். இது இன்னொரு கேள்வி. இது சரியா? பெண்ணை பற்றி சொன்ன அந்த கருத்து சரியா அல்லது பிழையா? இப்படி இந்த புத்தகத்தில் 30 கேள்விகள் இருக்குது. இந்த 30 கேள்விகளில் 30 கேள்வி அல்லது 25 கேள்விகளுக்கு மேலே நீங்கள் சரி எடுத்தால் இப்போ உங்களுக்கு இந்த புத்தகத்தை வாசிக்க தேவையில்லை. நீங்கள் நல்லா உணர்ந்திருக்கிறீங்க அடுத்த பாலாரோடு எப்படி உறவாடுவது என்று உணர்ந்திருக்கிறீங்க, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். 18 கேள்விக்கு கீழே, 18 விட கீழே தான் உங்களோட விடைகள் சரின்னு சொன்னால் இப்போ நீங்கள் கட்டாயம் இந்த புத்தகத்தை வாசிக்க வேணும். இந்த புத்தகத்தை வாசித்தாலே உங்களுக்கு போதுமானது. ஆனால் கொஞ்சம் கவனம் எடுத்து மிச்சம் சரியாக ஆழமாக வாசிக்க வேணும். ஆனால் 10 விடவும் கீழே தான் உங்களோட விடைகள் எல்லாம் சரியாக வந்திருக்கிறேன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு நாளும் இந்த புத்தகம் போதாது. இன்னும் நிறைய வாசித்து பெண்ணை பற்றி நீங்கள் கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றுதான் இந்த புத்தகத்துடைய ஆசிரியர் சொல்கிறார். என்னுடைய பொருள் என்னென்னா, கண்டிப்பாக ஆணும் பெண்ணும் நிறைய வித்தியாசங்கள் கொண்டவர்கள், சைக்காலஜிக்கலி நிறைய வித்தியாசங்கள் கொண்டவர்கள். நாங்கள் எப்பவுமே அடுத்தவரோடு பழகும் போது அந்த அடுத்தவர பண்புகளையும் நடத்தைகளையும் புரிஞ்சு கொண்டு பழகினால்தான் சரியாக பழகிறோம். இல்லாட்டி ரெண்டு பேருக்கு மேல முரண்பாடுகளும் குழப்பங்களும் வரும். அதே போல தான் ஒரு ஆண் பெண்ணோடு பழகுவது தான் உண்மையில் திருமண பந்தம் நாங்கள் சொல்கிறது. அப்போ எனவே ரெண்டு பேரும் திருமணத்து பந்தத்தில் இணையும் போது ஒரு நாளைக்கு பழகிட்டு போகிறோன்னா அது ஒரு பிரச்சனையுமே இல்லை. சண்டை வந்தாலும் ஒரு நாளையோட அது முடிஞ்சு போயிடும். அல்லது 2 நாளைக்கு அல்லது ஒரு மாதத்துக்கு அல்லது 2 மாதத்துக்கு என்றால் கொஞ்சம் அதில் பெரிய அளவு தூரத்துக்கு அவர் யார் என்னென்னு வழங்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஆனால் நிரந்தரமாக தொடர்ந்து வாழப்போகிறோம், பெரியோர் பணியை செய்ய போகிறோம் என்று வரும்போது கண்டிப்பாக இந்த உறவாடல் மிகச் சரியாக இருக்க வேண்டும். அப்படியாக இருந்தால் இந்த புத்தகத்தை மிகுந்த கவனத்தோடு வாசிப்பது மிக அவசியமானது என்றுதான் நாங்கள் கருதலாம். இது ஒரு சின்ன நூல், ஆனால் மிகவும் ஆழமான விஷயங்களை சொல்லக்கூடிய நூல். ரெண்டாவது, இந்த நூல் அல்லாஹு ஆலம் மிக பெரும்பாலும் சமூகத்தில் காணப்படக்கூடிய குடும்ப பிளவுகளை அல்லது தலாக்குகளை மிகவும் குறைத்து விடுவதற்கு காரணமாக அமையும். எனக்கு நான் என்னுடைய அபிப்பிராயப்படி ஒரு பெண்ணும் ஆணும் திருமண பந்தத்தில் இணையக்கூடாது இப்படியான ஒரு புத்தகத்தை வாசிக்கும் வரை. எனவே தான் சிரியா, மலேசியா போன்ற நாடுகளில் பர்சனல் லோ, தனியார் சட்டம், திருமணம் பந்தத்தில் இணைய முன்னர் ஒரு கோர்ஸுக்கு போகணும். ஒரு ஸ்டடி ஒன்று, அதாவது ஒரு கற்கையில் ஒரு 3 மாதம் 4 மாதம் ஒரு கோர்ஸுக்கு போய் சர்டிஃபிகேட்டை கொண்டு வந்தால் தான் திருமணத்தை செஞ்சு வைக்கிற ஒழுங்கொண்டு அங்கே இருக்கிற பர்சனல் லோவிலே இருக்குது. ஏனென்றால் அப்போ தான் குடும்ப வாழ்க்கை மிகச் சரியாக அமையும். குடும்ப வாழ்க்கை சமூகத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு அடித்தளம். அந்த வகையில் அங்கே சொல்லியிருக்கிறாங்க. எங்கள்கிட்ட அப்படி ஒன்றும் இல்லாதனால நாங்கள் ஆக குறைந்தது இப்படியான புத்தகங்களையாவது வாசித்து எங்களை ஒழுங்குபடுத்திக் கொள்வது மிகவும் அவசியமானதுன்னு சொல்லி கருதுகின்றோம். எனவே இந்த புத்தகத்தை எல்லாரும் வாங்குங்கோ, வாசிங்கோ, பிறரை வாங்குமாறு தூண்டுங்கள், வாங்கி கொடுங்கள் என்று தான் நான் உங்களுக்கு உபதேசிக்கக்கூடியதாக இருக்கும். வாக்குத்தவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.